வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு வைரல் ஜோதிடர் ALP Sampath Subramaniam அவர்கள் தான் நம்ம கூட வந்து கலந்துக்க வந்திருக்காங்க. அவருக்கு வந்து வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நம்ம ALP குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாணவர்கள் எல்லாருக்குமே சர்டிபிகேட் வழங்குறாங்க. சோ இந்த விழால நீங்க கலந்துக்கிறது எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
அதான் உண்மையிலே வடிவேலு ஒரு பெரிய ஒரு கலை நிகழ்ச்சி கலந்துக்கும் போது ஐயா கமலஹாசன் மேடையில் இருப்பார், இவர் கீழே இருப்பார். அதுக்கப்புறம் வடிவேலு அவரை மேடைக்கு கூப்பிடும்போது அவர் சொல்லுவார், அதாவது ஒரு சினிமா கொட்டாயிலே தரையிலிருந்து திரையை பார்த்து கொண்டு இருந்த என்னை இந்த திரையுலகுக்கு கொண்டு வந்த நாயகன் அப்படின்னு சொல்லி கமலஹாசனை புகழ ஆரம்பிச்சார். இந்த நிகழ்வு எனக்கு அதை தான் நினைவு கூட்டுகிறது. ஏனென்றால் நான் ஒரு இந்த ஜோதிட துறைக்குள் வருவதற்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றது இந்த ஜோதிட குழுவில் இருப்பவருக்கு சில பேருக்கு தெரியலாம், பல பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய அந்த ஒவ்வொரு வயசில் சில பேருக்கு வாழ்க்கையில் திருப்பு முனை ஏற்படும் சொல்லுவாங்க. சில பேர்லாம் காசிக்கு போயிட்டு வந்தேன் வாழ்க்கை மாறிடுச்சு, திருப்பதி போயிட்டு வந்தேன் வாழ்க்கை மாறிடுச்சு, கல்யாணம் பண்ணேன் வாழ்க்கை மாறிடுச்சு, இப்படிலாம் சொல்லி நம்ம நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதேமாதிரி இந்த ALP என்ற ஒரு ஜோதிட முறையை நான் கற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கையோடைய நான் சென்று கொண்டிருந்த பாதை, வாழ்க்கை முறை, பயண முறை அனைத்துமே அப்படியே ஒரு யூட்டன் அடிச்சு வேற ரூபத்தில் எவரெஸ்ட் சிகரம் மாரி போக ஆரம்பிச்சிருச்சுன்றது தான் உண்மை. ஏனால் நான் வந்து ஒரு வண்டலூர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறேன். அந்த கல்லூரியில் வந்து எனக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் 160 பேர் 140 பேர் அட்டன் பண்ணதில் ஒரு 4 பேர் செலக்ட் ஆகிறோம். அதில் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஒரே ஒரு ஆள் மட்டும் செலக்ட் ஆகி கேம்பஸ் இன்டர்வியூவில் எனக்கு சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜாப் கிடைக்குது. அந்த வேலையை விட்டு விட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஓட்டுநர் வேலைக்கு போகிறேன். ஓட்டுநராக கடந்த 10, 12 வருடங்களாக ஓட்டுநராக லாரி ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், அதுக்கப்புறம் பஸ் ஓட்டுறேன், ஆம்னி பஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்படி பேருந்து ஓட்டு கொண்டு இருக்கக்கூடிய காலத்திலிருந்து தான் இந்த ALP ஜோதிட முறை என்பதை நான் ஒரு யூடியூப் வாயிலாக பார்க்குறேன். அப்போ பார்த்து இதில் வந்து ஒரு இலவச ஜோதிட ஒரு குறிப்பு மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் வைக்கிறாங்க. அது உள்ள வந்து முதல்ல ஜாயின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் நடக்குது அப்படின்னு போடுறாங்க, வகுப்புகள் தொடங்கப்படுகிறது அப்படின்னு போடுறாங்க. உடனே என்ன பண்ணுறேன், நான் அந்த வகுப்பில் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணும் போதும் நான் ஓட்டுநராக இருக்கிறேன் என்பதுதான் ஆச்சரியத்துக்குரியது. படித்து கொண்டிருக்கிறேன். காலையில் கிளாஸ் 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்போ நான் வந்து காலேஜ் பஸ் ஓட்டுறேன். காலைல 4:30 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். என்னுடைய பாயிண்ட் வந்து Adambakkam to JPR college. JPR காலேஜில் அப்போ பஸ் ஓட்டுறேன். கடைசியாக நான் ALPயில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் நான் கடைசியாக பணிபுரிந்தது ஜேபிஆர் கல்லூரி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். அப்போது நான் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். காதில் ஹெட்ஃபோன் போட்டுப்பேன். காலேஜ் பஸ் எடுத்துமே ட்ராப் பண்ணுவேன். ட்ராப் பண்ணதுக்கப்புறம் மீண்டும் அந்த கிளாஸை முடிக்கிறதுக்கு ஒரு 8, 8:30 மணி ஆகிடும். 4:30 மணிக்கு ஆரம்பித்து 8:30 மணி ஆகிடும். இந்த 15 நாள் வகுப்பு முழுவதும் முடிந்த உடனே நான் ஓட்டுநர் வேலையை என்ன பண்ணுறேன், ரிசைன் பண்ணுறேன். முழு நேர ஜோதிடராக மாறுறேன். மாறி இப்பொழுது இந்த ஜோதிடத்துறையிலே மிகப்பெரிய ஒரு நிலையை நாம் அடைந்திருக்கிறோம் என்றால் அதற்கு அடித்தளம், பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 15 நாள் வகுப்பு தான். 15 நாள் வகுப்பு ஒரு வாழ்க்கையை மாற்றி விடுமா அப்படின்னு கேள்வி கேட்டால், மாற்றிய ஒருவர் நான் சாட்சியாக இங்கே இருக்கும் பொழுது வேற என்ன இதில் சந்தேகம் வேணும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு வாழ்க்கையுடைய அனைத்து விஷயங்களிலுமே வாழ்க்கை முறை, வேலை முறை, பொருளாதார நிலை, பயண முறை அப்படின்னு எல்லாத்தையுமே மாற்றி ஒரு திசை திருப்பி ஒரு வழிகாட்டியாக இந்த ஜோதிட முறை நம்மளுக்கு முன்னின்று வழிகாட்டுகிறது. பின்னே நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஸோ ALP மாணவர்கள் இன்னைக்கு எல்லாருமே வந்து சர்டிபிகேட் வாங்குறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
64 ஆயக்கலைகளிலே ஜோதிடம் என்பது ஒரு கலை. இந்த 64 ஆயக்கலை இருக்குல்ல, இப்போ பரதநாட்டியம் ஒரு கலை. பரதநாட்டியம் வந்து ஆடுற குழந்தைகள் அரங்கேற்றம் சொல்லி ஒன்று வைப்பாங்க. அந்த அரங்கேற்றம் என்னைக்கு வைக்கலான்னு ஒரு நாள் நட்சத்திரம் யார் குறிப்பாங்கன்னா ஜோதிடர். இப்போ இந்த 63, இப்போ ஒரு சிற்ப சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. கோயிலில் போனீங்கன்னா கோபுரத்தில் வந்து சாமி வந்து ஒரு கையில் வேல் வச்சிருக்க மாதிரி வில் வச்சிருக்க இந்த சொதை வேலை செய்யும் கோயில். அப்போ என்னைக்கு அந்த கோயில் கோபுரத்தில் சொதை வேலை ஸ்டார்ட் பண்ணலான்னு யாரு போய் பார்ப்பாங்கன்னா ஜோதிடர் போய் பார்ப்பாங்க. 64 ஆயக்கலைகள் இருந்தாலும் மீண்டு 63 கலைகளும் அந்த ஜோதிட கலையை தொன்று தொட்டே சில வேலைகளை தொடங்கும் என்பதால் இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கலையாக நாம் பார்க்கிறோம். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவையால் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். தன்னெஞ்சற்க பொய்யற்க பொய்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் சொல்லியிருக்காரு. எல்லாமே என்ன பண்ணியிருக்காரு, கல்விக்குண்டான இருள் சேர் இரு வினையும் சேரா பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டும் சொல்லிட்டார். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஒளியை தருவது யார்? கல்வி. அந்த கல்வியை கொடுத்தவர் யார்? கொடுப்பவர் யார்? குரு. குருவால் மட்டும்தான் ஒரு அஞ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை ஊட்ட முடியும். அஞ்ஞானம் என்பது வேறு, மெய்ஞானம் என்பது வேறு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு? குரு. அந்த குருனா யாரு? கல்வியை போதிக்கிறவர். அந்த கல்வியை நீங்கள் படிக்கக்கூடிய பாடக்கல்வியா இல்லை வாழ்க்கை கல்வியான்னு பார்க்கும்போது ஜோதிடம் என்பது வாழ்க்கை கல்வி. குழந்தை எப்போ பிறக்கும், வீடு எப்போ கட்டும், இதெல்லாம் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட கல்வி. இந்த வாழ்க்கை கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு நிச்சயமாக பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான். என்ன எவ்வளோ கோடி பேர் இருக்காங்க இந்தியாவில், எவ்வளோ கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஏன் குறிப்பிட்ட சில பேரால் மட்டும் இதை கற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் அவர்கள் செய்த பிரார்த்தங்கள். அதனால் இந்த அனுகிரகம், இறைவன் அனுகிரகம், பெற்றோர் முன்னோர்கள் அனுகிரகம் இருந்து இந்த கல்வியை முழுமையாக முடித்து பட்டம் பெறப்போகும் இந்த மாணவர்களுக்கு நிச்சயமாக இறையருளும் குரு அருளும் உண்டு. இறையருளும் குரு அருளும் இருப்பதனால்தான் இதை பெற முடிகிறது என்பதுதான் என்னுடைய கூற்று. அதனால் இன்னும் பல பேர், பல மாணவர்கள் பல நாடுகளில் இருந்தும் இந்த கல்வியை கற்றுக்கொள்ள மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பது உண்மை. அவர்களும் கூடிய சீக்கிரம் இந்த பட்டங்களை பெறப்போகிறார்கள். பெறுபவர்களுக்கும் பெறப்போகிறவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.